அஷ்டவசுக்களும் வசிஷ்டரின் சாபமும். கங்கையின் வார்த்தைகள் சந்தனுவின் ஆவலைத் தூண்டின. வசுக்களைப் பற்றி மேலும் அறிய ஆவல் கொண்ட அவன் கங்கையிடம் விரிவாகக் கூறும்படி கூறினான். கங்கையும் சொல்ல ஆரம்பித்தாள். வசிஷ்டர் என்றொரு மாமுனிவர் இருந்தார். அவரிடம் நந்தினி எனப்படும் தெய்வீக பசு இருந்தது. ஒருநாள் அஷ்டவசுக்கள் தங்கள் மனைவியருடன் தலைவனான பிருது என்பவனுடன் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு வந்தனர். அப்போது வசிஷ்டர் அங்கில்லை. வசுக்களில் ஒருவனான த்யு என்பவன் நந்தினியின் அழகால் கவரப்பட்டான். அதன் பெரிய கண்களும் வளமையான மடியும் நீண்ட வாலும் அழகிய குளம்புகளும் ஏன் ஒவ்வொரு அங்கமும் த்யுவைச் சுண்டி இழுத்தன. த்யுவின் மனைவியோ அந்தப் பசுவை எப்படியாவது அடைய வேண்டும் என்றே ஆசை கொண்டுவிட்டாள். மனைவியை திருப்தி செய்வதற்காகவும் அந்தப் பசுவை தங்கள் சகோதரர்களின் துணையுடன் கவர்ந்து சென்றுவிட்டான். வசிஷ்டர் திரும்பி வந்த போது நந்தினி அங்கு இல்லாதிருப்பதைக் கண்டார். நடந்தவற்றை யோக திருஷ்டியால் உணர்ந்த அவர் வசுக்களின் மீது அடங்காத ஆத்திரம் கொண்டார். அவர்கள் அனைவரும் பூமியில் மனிதர்களாகப் பிறந்து உழலும்படி சபித்துவிட்டார். வசிஷ்டரின் சாபத்தைப் பற்றி அறிந்ததும் வசுக்கள் மிகுந்த அச்சத்துடன் அவரிடம் ஓடி வந்து தங்கள் பிழை பொறுக்கும்படி வேண்டினர். அவர்கள் பால் இரக்கமுற்ற வசிஷ்டர், நீங்கள் சாபத்தில் இருந்து தப்ப முடியாது. பூமியில் பிறந்தே ஆக வேண்டும். த்யுவைத் தவிர மற்ற 7 பேரும் பிறந்த உடனேயே சாபத்தில் இருந்து விடுபட்டுவிடலாம். ஆனால் த்யு மட்டும் நீண்ட நாட்கள் உயிர் வாழ்ந்தே தீர வேண்டும். பாவத்திற்குரிய தண்டனையை அவன் ஏற்றே ஆக வேண்டும். ஆயினும் அவன் உலகம் மதிக்க வாழ்வான் என்று கூறினார். இத்தகைய சாபத்தைப் பெற்ற வசுக்கள் என்னிடம் வந்தனர். நானே அவர்களது தாயாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் பிறந்தவுடன் கங்கை நதியில் இட்டு சாப விமோசனம் நல்க வேண்டும் என்றும் என்னிடம் கேட்டுக் கொண்டனர். முனிவரின் சாபத்தின்படி 7 பேருக்கும் விடுதலை அளித்த நான் இதோ இந்த எட்டாவது குழந்தையை மட்டும் நீண்ட நாள் வாழும்படி விட்டுவிடுகின்றேன். ஆயினும் வாலிபப் பருவம் வரும் வரை இவனை நானே வளர்த்துப் பின்னர் உங்களுக்கு அளித்துச் செல்வேன். இவன் கங்கையால் அளிக்கப்பட்டவன் என்னும் பொருள்படும்படி கங்கை தத்தன் என்றும் அழைக்கப்படுவான். இவ்வளவையும் கூறிவிட்டு குழந்தையுடன் கங்கை மறைந்தாள். கங்கையின் பிரிவால் வாடிய மன்னன் சோர்வுடன் தலைநகர் திரும்பினான்.